வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச எடுத்துக்கிட்டது விதைக்கப்பட்ட வீரர்கள் மதிக்கப்படும் மாமனிதர்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம நம்முடைய ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடின விடுதலை போராட்ட வீரர்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் மைசூர் புலின்னு அழைக்கப்பட்ட திப்பு சுல்தானை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். திப்பு சுல்தானை ஒரு மைசூரில் கர்நாடகாவில் ஆண்டவர். ஸ்ரீரங்கப்பட்டினங்கிறத தலைநகரமாக வச்சு அவர் ஆண்டுகிட்டு இருந்தார். முஸ்லீம் மன்னர். அவரை மைசூர் புலி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஹைதர் அலி அவருக்கும் வாதிமா அப்படிங்கிறவங்களுக்கும் பிறந்தவர். ஹைதர் அலியோட ரெண்டாவது மனைவியோட மகன். ஹைதர் அலி நம்ம மைசூர் மன்னர்கள்ட்ட படைத்தளபதியாக இருந்தவர். படைத்தளபதியாக இருந்து மெல்ல மெல்ல முன்னேறி அவர் ஹிந்து மைசூர் மன்னர்களோட ராஜ்யத்தை அபகரித்தார். அபகரித்தாலும் கடைசி வரைக்கும் அவர் படைத்தளபதிங்கிற பேர்லேயே தான் இருந்து நடத்திக்கிட்டு இருந்தார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர் பெரும் போர்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம முதலாம் மைசூர் போர், ஆங்கிலேயர்களுக்கும் மைசூர் மன்னர்களுக்கும் இடையில 4 சண்டை நடந்திருக்கு. அதில் முதல் 2 சண்டைகள் ஹைதர் அலியோட நடந்தது. அடுத்தால தான் திப்பு சுல்தான் அதை ஏற்றுக்கிட்டார். இவர் ஹைதர் அலி படிப்பறிவு இல்லாதவர். அவர் முழுமையாக அந்த போர் அதில் இருந்தவர். அதனால அவர் என்ன பண்ணார், திப்பு சுல்தானை நல்லா படிக்க வச்சார். நிறைய மொழிகள் கற்றுக் கொடுத்தாரு. வெளிநாட்டு மொழிகள், ஆங்கிலம், பெர்சியம், ஃப்ரெஞ்சு, அது இதுன்னு நிறைய படிக்க கொடுத்தாரு. குரானை நல்லா படிக்கணும் அப்படின்னு பண்ணார். முஸ்லீம் நீதி நூல்களை படிக்க வச்சார். மத கோட்பாடுகளெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரி அது போக குதிரையேற்றம், யானை ஏற்றம், வாள் பயிற்சி இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் திப்பு சுல்தான் என்ன பண்ணுவாருன்னா, அந்த நேரத்தில் ஃப்ரெஞ்சு சேர்ந்தவங்களும் நம்ம இந்தியாவில் நிறைய பேர் இருந்தாங்க, ஃப்ரான்ஸ்காரங்க. அவங்களில் அவங்க சில பேர் இந்த ஹைதர் அலியோட படையில் வீரர்களாக இருந்தாங்க. அதனால் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவர் நிறைய புதுவிதமான சண்டை பயிற்சிகளை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டார். ஃப்ரெஞ்சுக்காரங்க கூட ஒரு நெருங்கின தொடர்பில் இருந்தார். அந்த மாதிரியான இது அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போது முதலாம் மைசூர் யுத்தத்தில் ஆங்கிலேயர்களை ஹைதர் அலி ஜெயிச்சிட்டாரு.
ரெண்டாவது படையெடுப்பு நடக்கும்போது அவங்க வந்து திப்பு சுல்தானும் தந்தைக்கு உதவியாக 17 வயசுலேயே அவர் வந்து ஆட்சி பொறுப்பில் அவர் உதவி செய்ய வந்துட்டார். படைகளுக்கெல்லாம் அவர் கூட தலைமையேற்று போவார். இப்போ அந்த ரெண்டாம் மைசூர் போர்லேயும் ஆங்கிலேயர்களை இவங்க விரட்டி அடிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்க ஹைதர் அலிக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல், அப்போ அந்த நேரத்தில் அதை வந்து ராஜ பிளவை அப்படிம்பாங்க. பின்னால் முதுகில் வந்து ஒரு பெரிய ஆறாத புண்ணு, அதை வந்து இப்போ நம்ம புற்றுநோயின்னு சொல்கிறோம், கேன்சர்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் அந்த நேரத்தில் ராஜபிளவை அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டு அவர் வந்து மரணம் அடைஞ்சிட்டார். இந்த போர் வந்து 4 வருஷம் நடந்தது. இதில் வந்து 1782 ஹைதர் அலி இறந்து போனார். உடனே திப்பு சுல்தான் வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். அவர் பதவி ஏற்ற உடனே அவர் அந்த போரை தொடர்ந்து நடத்தி 94 வரைக்கும் நடத்தினார். ஆங்கிலேயர்கள் வந்து தோற்று ஓடினாங்க அந்த போரில். அப்புறம் இவர் ஆட்சி பொறுப்பை நடத்திக்கிட்டு இருந்தார் நல்ல. அப்புறம் 94 வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பதுங்கி இருந்த ஆங்கிலேயர்கள் வந்து திரும்ப தலையெடுத்து வந்தாங்க. திரும்ப அடுத்த போர் ஆரம்பிச்சுது. அது மூணாவது மைசூர் போர்னாங்க. மூணாவது மைசூர் போரில் வந்து திப்பு சுல்தானுக்கு கொஞ்சம் பின்வாங்க வேண்டிய ஆயிட்டுது. ஏன்னா அவர் அறிவிப்பு இல்லாமல் வந்தாங்க. நிறைய கூட்டணிகள் இவங்களோட தோழர்கள் வந்து திப்புவுக்கு உதவி பண்ண வேண்டியவங்க வந்து வர முடியாமல் போயிட்டு அதில் வந்து தோற்கடிச்ச உடனே இவர் வந்து ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு திப்பு சுல்தான் கேட்பார். கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களுக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு சமாதான உடன்படிக்கை போகும். அப்போ வந்து இவர் என்ன சொல்லுவாருன்னா, அவர் வந்து கேரன் வேலிஸ் அப்படின்னு ஒரு ஆஃபீஸர், அவர் சொல்லுவார், நீ வந்து எனக்கு வந்து பாதி இடம் எங்களுக்கு பிரித்து கொடுத்துடணும், திப்பு சுல்தானோட ராஜ்யத்தில் பாதி இடத்த எனக்கு பிரித்து கொடுத்துடணும்னு அவர் கேட்பார். அப்புறம் இவருக்கு வேறு வழி இல்லை, சரின்னு சொல்லிடுவார். அப்போ அதில் இந்த கோயம்புத்தூர் பக்கத்துலேருந்து கோயம்புத்தூர், சேலம், அதிலேருந்து வந்து திண்டுக்கல் வரைக்கும் உள்ள இடங்கள்ல அவ்வளவும் ஆங்கிலேயர்கள் எடுத்துக்கிட்டாங்க. அது போக என்ன சொன்னாருன்னா, ஒரு 3.5 கோடி ரூபா போர் இதில் இழப்பீடாக நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னு 3.5 கோடி ரூபா கேட்பார். அந்த நேரத்தில் திப்பு சுல்தான் கையில் பணம் இல்லை. இப்போ பணம் வந்து நீ கொடுத்துட்டு கொடுக்கணும் கண்டிப்பாக. இப்போ கொடுத்துட்டு வாங்குறதுக்கு உன் 2 மகனையும் நான் வந்து பணைய கைதியாக கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி திப்பு சுல்தானோட 2 மகன்களையும் அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பணத்தை கொடுத்துட்டு இந்த மகனை மீட்டுக்கோன்ட்டு போயிடுவார்.
இது வந்து அதுக்கப்புறம் tipusultan வந்து விரைந்து அவர் பணத்தை சேர்த்து அப்புறம் பணத்தை கொடுத்து மகன்களை மீட்டுக்கிட்டார். ஆனால் இந்த இதுக்கு ஒரு சிலை வச்சு சிலையில் அந்த வேலிஸ் உட்காந்துருக்க மாதிரியும் அவர் பக்கத்தில் 2 மகன்களையும் உட்கார வச்சு ஒரு சிலை வந்து நம்ம சென்னையில் வந்து நடு மத்தியில் சிட்டியில் இந்த சிலை வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து மக்கள் வந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தி ஒரு துரோகத்தோட வெளிப்பாடு அந்த சிலை, அது இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னை மியூசியத்தில் அந்த சிலை இருக்குது. இப்படியாக அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இப்போ tipusultanஐ பற்றி ஜெனரலாக அவரோட ஆட்சி பொறுப்பு, ஆட்சி அதிகாரங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு சிறந்த நிர்வாகி, சிறந்த மனிதாபிமானி, பெண்களை மதிப்பவர். இப்போ அந்த காலத்திலேயே அவர் விவசாயத்தில் வந்து இந்த கலப்பின பயிர், இந்த கலப்பின விதை இப்போ நம்ம இதில் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, நம்ம இதில் வந்து விஞ்ஞானி சுவாமிநாதன் ஐயா அவங்களால நம்ம வந்து பயிரெல்லாம் பண்ணி நம்ம பசுமை புரட்சிக்கு நம்ம வந்து கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி பீரியடில். அந்த பசுமை புரட்சி மாதிரி ஒரு பெரிய புரட்சியை tipusultan அந்த காலத்திலேயே கலப்பின பயிர்கள், விதைகள், வீரிய விதைகள் இந்த மாதிரி மூலமாக அவங்க வந்து கண்டுபிடிச்சி அதை அதன் மூலமாக விவசாயத்தை செழிக்க வச்சு உணவில் வந்து தன்னிறைவு அடைஞ்சார் அவர். அது நல்லா பண்ணார். அப்புறம் தண்ணி வந்து எப்படி கிடைக்கணும், எந்த நேரமும் தண்ணி இருக்கணும், பாசனத்துக்கு நல்லா இருக்கணும், மக்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் நல்லா பண்ணார். சாலைகள் அந்த இதெல்லாம் பண்ணார். இப்போ அந்த பொது விநியோக முறைன்னு சொல்கிறோம் இல்லையா, ரேஷன் விநியோகம், அதை வந்து அந்த காலத்திலேயே அவர் வந்து இதில் கொண்டு வந்திருந்தார். செயலாக்கத்தில் இருந்தது அவரோட பீரியட்லேயே அதெல்லாம் அவர் பண்ணியிருந்தார். இந்த இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தா ஒரு நீதிபதி அப்படின்னா, ஏன்னா இவங்க முஸ்லீம் ஆட்சி, ஆனால் ஹிந்துக்கள் பெரும்பான்மையான மக்கள் வந்து ஹிந்துக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, 2 பேருக்கும் சமமாக முஸ்லீம் மக்களை விசாரிக்கிறதுக்கு முஸ்லீம் நீதிபதி ஹாஜி அப்படின்னு அவரை வச்சுருக்காங்க. ஹிந்து மக்களுக்கு பண்டிட் அப்படிங்கிற பேரில் ஒரு ஜட்ஜ் இருப்பார். ஹிந்து சம்மந்தப்பட்ட இதெல்லாம் அந்த பண்டிட்ட போகணும், இவர் வந்து முஸ்லீம். ஏன்னா மத வேறுபாட்டுனால நமக்கு வந்து பிளவு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தார். அவர் சொல்லுவார், எனக்கு நான் முஸ்லீம், எனக்கு முஸ்லீமை பிடிக்கும், மதத்தை பிடிக்கும், அதுக்காக இந்துக்கள் வந்து என்னுடைய மக்கள், அவங்கள வந்து ரெண்டாம் தரமாலாம் பார்க்க முடியாது, அவங்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, அவங்க கோயில், அவங்க வழிபாட்டு ஸ்தலங்கள், அவங்களோட உரிமை எதையுமே நம்ம பறிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் தீவிரமாக இருந்தார். அதை கண்ணும் கருத்துமாக அவர் பார்த்துக்கிட்டார். அதனால ஒரு சிறந்த மன்னராக அவர் ஆட்சியாளராக அவர் பாராட்டப்படுறார். அப்புறம் பார்த்தா மதுவிலக்கு, தீவிரமான மதுவிலக்கை நமக்கு இன்னைக்கு இன்றைய அரசாங்கத்தினால கூட பின்பற்ற முடியாத மதுவிலக்கை tipusultan வந்து அப்போ பின்பற்றினார்.
மது வந்து கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடாது, அது இஸ்லாமுக்கு எதிரானது அப்படிங்கிறது அவரோட கொள்கை. அதில் அவர் தீவிரமாக இருந்தார். அதே மாதிரி கேரளாவில் பெண்களுக்கு அடுத்தால அவங்க வந்து மேலாடை போடக்கூடாது, ஒரு முண்டு மட்டும்தான் கட்டணும், அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அவர் மாற்றி அவங்க வந்து மேலாடை போடணும், தலைக்கு முக்காடு போடணும், பெண்களுக்கு அந்த உரிமையெல்லாம் இருக்குது அப்படின்னு ஏற்படுத்தி கொடுத்ததும் tipusultan தான். கல்விக்கு நிறைய செஞ்சுருக்காரு, நிறைய படிக்கணும் அப்படின்னு பண்ணியிருக்காரு. இவர் இந்த போராட்டத்தோட ஆங்கிலேயர்களை வெளியேற்றுற போராட்டம் தான் பெரும் தலையடியாக இருந்தது. அதோடு சேர்த்து அவர் இது எல்லாமே பண்ணார். இப்போ இந்த ஆங்கிலேயர்களை வெளியேற்றுறதுக்கு அவர் என்ன பண்ணாருன்னா, சிறந்த இதோட நமக்கு பவரான ஆளோட ஹெல்ப் வேணும். ஏன்னா மராட்டியர்கள் வந்து ஒரு சமயத்தில் tipusultan கூட சேர்ந்தாங்க, ஒரு சமயத்தில் ஆங்கிலேயர் கூட போயிருந்தாங்க. இப்படி பிரச்சனைகள் இருக்குது. திருவனந்தபுரம் அரசாங்கம் வந்து கண்டிப்பாக அவங்க ஆங்கிலேயர் கூட போயிருந்தாங்க. அப்போ இவர் கூட வந்து இருந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதனால இவர் என்ன பண்ணார், அப்போ வந்து மாவீரன் நெப்போலியன் அவர் தான் பிரிட்டிஷ் இந்த ஃப்ரெஞ்சோட சர்வாதிகாரியாக இருந்தார், அரசனாக இருந்தார். அவர்கிட்ட தூதுவர் அனுப்பி அவரோட உதவியை கேட்டார். நிறைய கேட்டு அவர் மூலமாக அவரோட இதுலேயும் சார்பிலையும் நடந்தது. இப்போ ரெண்டாம் லூயிங்கிற பிரெஞ்சு மன்னர் வந்து அந்த நேரத்தில் அவர் பின்வாங்கினதுனால தான் மைசூர் போரில் tipusultan வந்து மூணாவது மைசூர் போரில் தோற்றதுக்கு மெயினான காரணம் அதுதான். இந்த மாதிரியான இதில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அரசியல் வந்து ரொம்ப தீவிரமான எதிர்ப்பில், விடுதலை போராட்ட எதிர்ப்பில் ஆங்கிலேயர்களை நம்ம வந்து இங்கேருந்து விரட்டணுங்கிறதே முழு மூச்சான கொள்கையாக வச்சு அவர் நடத்திக்கிட்டு இருந்தார். ஆங்கிலேயர்களுக்கு ஒரு குலை நடுக்கம் ஏற்படுத்தப்பட்டவர் tipusultan அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் லண்டன் பத்திரிகையிலெல்லாம் வந்தது, எழுதுனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் tipusultanுக்கு அப்புறம் அவர் வந்து 1799வது வருஷம் இறந்து போனார், மே 4ஆம் தேதி. அதுக்கப்புறம் அவங்க வந்து நமக்கு கிட்டத்தட்ட 147 வருஷம் அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் ஆண்டிருக்காங்க. ஆனால் அந்த நேரத்திலேயே நாம் வந்து நாட்டை காலி பண்ணிட்டு தான் போக வேண்டி வரும் போல இருக்குது. இவர் வந்து மற்ற மன்னர்களை போல இல்லை, இவர் மற்ற மன்னர்களுக்கு முன்னோடியாக இருக்கார், அப்படி இருக்கார், இவரை தாண்டி இவர் நினைச்சாலே நடுக்கமாக இருக்குது, எனக்கு பயமாக தான் இருக்குது அப்படின்னு வெல்லஸ்லி பிரபுங்கிறவர் அவரோட கடிதத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தெரிவிச்சிருக்கார். ஆனால் நம்ம யோகம் மற்றவங்க ஒருத்தரும் இவரை பின்பற்ற தயாராக இல்லை, ஒருத்தரும் சிங்கங்களாக இல்லை, வெறும் ஆடு மாடாக தான் இருக்காங்க மற்ற அரசர்கள், அதனால தான் நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னும் அவர் அதை குறிப்பிடுறார். இவரும் சொல்கிறார் tipusultan, நான் ஆடு மாடு மாதிரி ஒரு 200 வருஷம் நான் உயிரோடு வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன், சிங்கமாக நான் 2 வருஷம் இருந்தாலும் போதும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரி இவர் வந்து இவரோட சின்னம் புலி, புலி மாதிரி கர்ஜிச்சு தான் அவர் இருந்தார். அப்படி தான் ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தார்.
அப்புறம் இந்த நாலாவது மைசூர் போர் ஆரம்பிக்குது. மைசூர் போர் ஆரம்பிக்கும் போதே இந்த வெல்லஸ்லி வந்து அவர் பொறுப்பில் எடுத்துக்கிடுவார். அப்போ அவர் வந்து அவர் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணுறாரு. இவரை தோக்கடிக்கணும், இவரை நேரடியாக மோதி இவரை தோக்கடிக்க முடியாது. ஏன்னா இவர் படையில் நம்முடைய பாரம்பரிய இந்திய படைகள் தவிர, வாள் வேலு இந்த மாதிரியான படைகள் தவிர தனியாக பீரங்கி படை ஒன்று வச்சுருக்கார். பீரங்கி படை அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள்ட்ட மட்டும்தான் இருந்தது. இவர் அதை வச்சுருக்காரு. அது போக இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா துப்பாக்கி சுடுற படைன்னு தனியாக ஒன்று வச்சுருக்காரு, அது இருக்குது. இது போக ராக்கெட் ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடத்துகிறது, அது இவர்கிட்ட ஒரு தனி பிரிவே அதில் இருக்குது. அது முழுக்க முழுக்க டிசைன் பண்ணி அதை தயாரித்தது பூரா tipusultan தான். இந்தியர்களோட கைவண்ணம் தான் அது. அது வந்து பிரெஞ்சுக்காரங்களும் உதவி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பிரெஞ்சுக்காரங்க நிறைய, அவங்க கூட இவர் நட்பாக இருக்கார். அதை வச்சு அவங்களோட அறிவையும் பயன்படுத்தி தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி இவர் அதை அந்த ராக்கெட்டை பிரித்து பார்த்தா அது இந்தியர்களோட இதுங்கிறது நமக்கு தெரிகிற மாதிரி அது இருக்குது. இந்த மாதிரி ராக்கெட் படை வேறு வச்சுருக்காரு. வீரர்களும் முரட்டு வீரர்கள், யாரையும் சாமானியத்தில் ஜெயிக்க முடியாது. tipusultan விடாப்பிடியாக போராடக்கூடியவர். அதனால இவரை நேரடியாக நம்ம போரிட்டு ஜெயிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு இவர் யோசிக்கிறார் வெல்லஸ்லி பிரபு. அப்போ யோசிச்சுட்டு சொல்கிறாரு, இது துரோகம்தான் வழி. ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒற்றுமை கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம், துரோகம் பண்ணணும், துரோகம் தான் வழி அப்படின்னோடனே இவங்க மெதுவாக மெதுவாக ஒரு ஆங்கிலேய படை ஒன்று கண்டிப்பாக நம்ம வந்து மைசூரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்காங்க. இவர் முடியவே முடியாதுங்காரு. அப்போ இந்த ஆங்கிலேய படை இருக்கணும் வைக்கணும்னு சொல்றதுக்கு ஆட்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கும்போதே இவர் அங்கே உள்ள ஆட்களை பார்த்து பேசுகிறாரு. பேசி இவரோட மந்திரி மீர் சடக்குங்கிறவர் இவரோட மந்திரி, அவரை வந்து அவங்க கைக்குள்ளே போடுறாங்க ஆங்கிலேயர்கள். பணம் கொடுத்து அவரை விலைக்கு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பூர்ணையான்னு ஒரு ஹிந்து மந்திரி, அவர் வந்து மைசூர் அரசாங்கத்துக்கு சப்போர்ட். மைசூர் அரசாங்கம் வந்து மன்னர்களோட அரசாங்கம் வழி, அவங்க வழி தான் இந்த ஆங்கிலேயர்கள் வந்து மைசூருக்குள்ளே வர்றதுக்கு மெயினான ரீசன். அப்போ அவர் வந்து மன்னர்களுக்காக அவரும் ஆங்கிலேயர்கிட்ட விலைக்கு போகிறாரு. இப்படி யாரெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் கைக்குள்ளே போட்டு பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிக்கிட்டு நாலாவது மைசூர் போர ஆரம்பிக்காங்க. இவர் tipusultan பயங்கரமாக வீரத்தோடு போராடுதார். ஆனாலும் எல்லாமே துரோகம், வஞ்சகம். பின்னால் அவருக்கு முதுகுக்கு பின்னாலே கோட்டை கதவை திறந்து விடுதாங்க. இந்த மாதிரியான இது நடந்தோடனே இவர் அதிர்ந்து போயிருந்தார். ஆனாலும் அவர் வீரத்தை விடாமல் போராடி மன்னருங்கிற மரியாதை இந்த அடையாளங்களை திறந்துட்டு சாதாரண வீரர் மாதிரி கீழே இறங்கி வீரர்களோட வீரராக போரிடுதார். போரிட்டு அவர் வந்து மே 4ஆம் தேதி 1799 ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் கோட்டை வாசலில் ஒரு ஐரோப்பிய சிப்பாயால் சுட்டு கொல்லப்படுதார்.
ஆனால் செத்தது திப்பு சுல்தான்னு ஒருத்தருக்கும் தெரியாது. திப்பு சுல்தானை ஆங்கிலேய படை தேடுதாங்க. தேடித்தான் அவர் உடம்பை கண்டுபிடிச்சி எடுக்காங்க. அவர் அந்த மாதிரி அவர் இறந்து போனார். நயவஞ்சகத்தினாலையும் நம்ம மக்கள்கிட்ட இல்லாத ஒற்றுமையின்மையினாலையும் அவர் வந்து இறந்து போனார். ஆனால் அவர் வந்து செஞ்சிருக்கிற செயல்கள் ஆங்கிலேயர்கள் மேலே எவ்வளவு இதாக இருந்தார் அப்படிங்கிறத பார்த்தா, ஒரு புலி ஒன்று வச்சுருக்கார். புலிங்கிறது அவரோட சின்னம். எல்லா இதுலேயுமே அவரோட சின்னம் இருக்கும். புலி தான் பொறிச்சிருக்கும். அந்த ஒரு இயந்திர புலி, மிஷினில் இயங்குற மாதிரி ஒரு புலி. அந்த புலி காலு கீழே ஒரு ஆங்கிலேய படை வீரன், ஆங்கிலேய படை வீரன்னு கூட சொல்கிறது, படை ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் அந்த புலிகிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த புலி வந்து அவரை கடிச்சு குதறது மாதிரி. அப்போ அந்த ஒரு சவுண்டு, ரெண்டு காற்று குழாய் அது இதுன்னு எல்லாமே அந்த காலத்தில் அவ்வளோ தூரத்துக்கு வேலை பார்த்துருக்காங்க. மிஷின் புலிக்குள்ளே இருந்து ரெண்டு காற்று குழாய் திறந்தா புலி உருமுற மாதிரி சத்தம் வரும். இன்னொரு மிஷின் வந்து இயந்திரம் வந்து அந்த ஆங்கிலேய வீரனோட கை, இடது கையை தூக்கி தூக்கி வீசும். அப்படி தூக்கி வீசும்போது அந்த கையை உதறது தெரியும். அது இன்னொன்று வந்து அவன் கத்துறது கேட்கும். இந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் அந்த இயந்திரம் இருந்தது. அப்போது யாரும் வந்தாங்கன்னா, அவங்க ஆஃபீஸர்ஸ் வந்தாங்க வச்சாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் வந்தாங்கன்னா இவர் இங்கே கூட்டிகிட்டு போய் அதை காட்டுவார். போட்டால் இவங்களுக்கு கொலை நடுங்கும், அந்த மாதிரி சத்தமும் கித்தமாக இருக்கும், இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு இது செஞ்சு வச்சுருந்தார். அது வந்து இன்றைக்கி லண்டனில் வந்து மியூசியத்தில் இருக்குது. விக்டோரியா ஆல்பர்ட் மியூசியம் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து இந்த இதை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்ம அவரோட ராக்கெட், அந்த ஏவுகணைகள் எல்லாத்தையுமே இவங்க கொண்டு போய் லண்டனில் கொண்டு ஊன்ரிச்சுங்கிற இடத்துல ஒரு மியூசியத்தில் வச்சுருக்காங்க. அந்த மியூசியத்தில் வந்து இவர் நம்ம அப்துல் கலாம் வந்து பெர்மிஷன் வாங்கி அதை போய் பார்த்தார். அதை போய் பார்த்தா அது அவ்வளவும் அப்படியே அப்பட்டமான இந்திய தயாரிப்பு. இப்போ உலகத்திலேயே முதல் முறையில் ஏவுகணை செஞ்சது வந்து நம்ம tipusultan தான். நம்ம இந்தியர்கள் தான் செஞ்சுருக்காங்க. பிரிட்டிஷார்கிட்ட கூட அப்போ கிடையாது. அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷ்காரங்க வந்து இவரோட ஏவுகணையை பிரித்து பார்த்து அவர் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி தான் அவங்க ஏவுகணை செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னு நம்ம முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவங்க சொல்லுவாங்க. அவங்க அதை போய் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு இதுலேயும் ஒரு லண்டனில் பார்த்துருக்காங்க. ஏவுகணை வந்து tipusultan விடுற மாதிரி ஒரு ஃபோட்டோவையும் அவர் பார்த்துருக்காங்க. அப்போ அதை வந்து காட்டி இதெல்லாம் யார் யார் செஞ்சாங்கன்னு சொல்லி இது tipusultan தான் பண்ணார் அப்படின்னு அப்துல் கலாம் வந்து நிரூபிச்சிருக்காரு அவங்களோட இது. அப்போது அந்த 1770ஸ்லேயே 1700கள்லேயே இவர் வந்து நவீன தொழில்நுட்பம் அவ்வளவு கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரே காரணம் வந்து ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை விட்டு போகணும், அவங்க வந்து நம்ம இதில் இருந்துடக்கூடாதுங்கிறது தான் ஒரே கொள்கை அவருக்கு. அப்போ அவர் எங்கே 2ல் ஆட்சிக்கு வந்தார். 99ல் அவர் இறந்து போயிட்டார். இவ்வளோ நாள் தான் இருந்திருக்காரு, 17 வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருக்காரு. ஆனால் இன்றைக்கும் வரலாற்றில் அவரை வந்து அழிக்க முடியாது. அவரோட பேர் வந்து நிலச்சி நிற்கி. அப்போ இந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரில் ஆங்கிலேயரை பதற வச்ச, ஆங்கிலேயரை குடலெடுக்கம் எடுக்க வச்சதில் முக்கியமான ஆள் வந்து நம்ம tipusultan. அவரையும் நேரடியாக ஜெயிக்க முடியாமல் துரோகத்தினாலையும் வஞ்சகத்தினாலையும் தான் அவங்க ஜெயித்தாங்க, ஆங்கிலேயர்கள் ஜெயித்தாங்க. இன்றைக்கும் அவர் வரலாற்றில் இடம் பெற்றிருக்காரு. மைசூர் புலி அப்படின்னா அது tipusultan தான். இந்த மாதிரியான வீரர்களோட வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.